அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் சீமானன் கொடுத்த பிரஸ் மீட் தான் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அண்ணாமலை வச்சு கிளியும் கிழிக்கிறாரு. அண்ணாமலை நீ ஒரு மேஸ்திரி, நான் அந்த கட்சியோட ஓனரு, நான் நினச்சா யாரை வேணால் வேட்பாளர் போடலாம், வேட்பாளர் நீக்கலாம், எல்லா உரிமையும் ஏன்ட்ட இருக்குது, இந்த கட்சியை நான் தான் உருவாக்கினேன். ஆனால் நீ இந்த கட்சியை உருவாக்குனியா? எவனோ ஒருத்தன் வந்து உருவாக்கியிருக்கான், அந்த கட்சிக்கு நீ ஒரு மேஸ்திரியாக இருக்க அப்படிங்கிற அளவுக்கு அண்ணாமலையை வச்சு கிளின்னு கிழிச்சு விட்டாரு. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் வந்து விவசாய சின்னம் கொடுக்க மறுத்துச்சு பார்த்தீங்களா, அதுக்குண்டான இதெல்லாம் கேட்டு ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் வச்சு கிளின்னு கிழிச்சாரு. இன்னொரு பக்கம் அந்த பாஜகவுக்கு எதுக்கு நீங்கள் வந்து இந்த தாமரை சின்னம் வந்து கொடுத்தீங்க? தாமரை சின்னங்கிறது இந்தியாவோட தேசிய மலர். அந்த தேசிய மலரை எப்படி நீங்கள் ஒரு கட்சிக்கு வந்து சின்னமாக வந்து கொடுக்க முடியும்? வேற சின்னத்தை நீங்கள் வந்து மாற்றணும். அப்படி மாற்றலை அப்படின்னா நான் வந்து இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் கேஸை போட்டு அந்த இதுக்கு வந்து நான் போராடுவேன். அதை வந்து தாமரை சின்னத்தை வந்து பிஜேபி கொடுக்காம நான் வந்து ஒழிப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு சீமானை வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வந்து பேசிட்டாரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பதில் கொடுக்குறாரா? எப்படி கொடுக்குறாருன்னா, நான் வந்து பார்க்கவே இல்லை, சீமானை இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, நான் பார்க்கவே இல்லை. அவர் கட்சி சின்னம் போனதுக்கு காரணம் அந்த தேர்தல் ஆணையம் யார் ஃபஸ்ட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு நழுவி போயிட்டாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன சொல்லுவார்னா, 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காது, நான் அதை வந்து ஒழிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த எல் முருகன்லாம் என்னைய ரைடு வந்துருச்சு, அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சியெல்லாம் அழிச்சிடும் ஒழிச்சிடும் அப்படின்னு சொல்லி இந்த பிஜேபிக்காரங்க பேசினாங்க இல்லையா. சீமானை நல்லா இறங்கி நல்லா இப்படி தான் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீ எவ்வளோ வேணால் பிரச்சனையை வந்து கொடு, நான் பிரபாகரன் தலைவரோட மகன், நான் வந்து எனக்கு ஆண்மை இருக்குது, நான் அதை வந்து எதிர்த்து நிற்பேன், நான் விவசாய சின்னத்தை வந்து மீட்பேன் அப்படிங்கிற அளவுக்கு சீமானை பேசுன வந்து உண்மையாலுமே ஒரு பவராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி தான் சீமானை வந்து பவராக அப்படியே அண்ணாமலை அப்படியே பேச பேச அண்ணாமலைக்கு வந்து பதிலடி கொடுக்கணும். அப்படி பதிலடி கொடுக்கனால தான் அண்ணாமலை வாயை மூடிக்கிட்டு வந்து போயிட்டாரு. அது மாதிரி சீமானை வந்து சொல்லிட்டாரு, இந்த நீங்கள் எந்த சின்னத்தை வேணால் கொடுங்க, கொண்டு போய் சேர்க்கறது எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. ஆனால் இது வந்து எங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதி. நாங்கள் இந்த சின்னத்தை வச்சு பல கோடி போஸ்ட் அடித்து நாங்கள் ஒட்டுறதுக்கு எல்லாம் தயாராக வச்சுருக்க நேரத்தில் நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து இப்படி கொடுக்காம திட்டமிட்டே வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அதாவது தேர்தலுக்கு இன்னும் 70 நாள் இருக்குது, அதுக்குள்ளே எதுக்கு நீங்கள் கடகடன்னு எடுத்து ஏன் ஒன்றுத்துக்காக ஒரு கட்சிக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னா இது திட்டமிட்ட சதி, இதில் இதுக்கு வந்து மிகப்பெரிய எங்கள் கட்சிக்கு நினச்ச அநீதி, ஆனால் நாங்கள் விடமாட்டோம், நான் கண்டிப்பாக வந்து போராடுவேன் அப்படின்னு சொல்லி சீமானை சொன்னார். இப்படி தான் சீமானை வந்து பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.